மாலை வணக்கம் எம்ஜிஆர் குழுமத்தில் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் பத்தொன்போது டிபார்ட்மெண்ட் இருக்கிறது மூணு மருத்துவக் கல்லூரி இருக்கிறது இது கலைவிழா இந்த பல்கலைக்கழகத்திலே கலைவிழா நடத்த வேண்டும் என்று பிரசிடென்ட் அருண்குமார் முடிவெடுத்து உங்களை அழைத்திருக்கிறார்கள் யார் சீஃப் கெஸ்டாக வரணும்னு முடிவெடுக்கும் போது கல்ச்சரல் புரோகிராம் அதில் பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் காலையில் ரெயின் வந்துடுச்சியா இல்லையா மூணு மணி கூட இந்த விழா நடக்குமான்னு தெரியாது ஆனால் பேர் அழகாக வச்சிருக்காரு ரெயின் டுவெண்ட்டி ஃபைவ் மழை வந்து மூணு மணியோட நின்று உங்களை மகிழ்விழ்க்க வந்திருக்கு யார் இதுக்கு சீஃப் கெஸ்டாக கொடு கூப்பன் முடிவு எடுக்கும் போது இசை மன்னர்கள் சொல்லுவாங்க அதில் ஸ்பெஷலிஸ்டா மகிழ்விக்கும் மன்னர்கள் மகிழ்விக்கும் மன்னர்கள் யார் சொல்லுங்கள் பார்க்கலாம் ஒன்று சுந்தர் சார் மிக மிகப்பெரிய இயக்குனர் அடுத்து வைகை புயல் வடிவேலவர் இவங்க ரெண்டு பேரும் சீஃப் கெஸ்டாக ஓப்பன் முடிவு எடுத்தது உடனே ஏசி அவர் அருண்குமார் வந்து இந்த கேங்கர்ஸ் வந்து பென்ஸ் மீடியா தயாரிக்குது பென்ஸ் மீடியா மொத்தம் ஐந்து படம் பண்ணி பண்ணியிருக்கு ஒன்று வந்து முதன் முதலாக சுந்தர்சி தான் துவக்கி வச்சாரு அரண்மனை த்ரீ அரண்மனை ஃபோர் அடுத்து காஃபி வித்து காதல் இப்போ கேங்கர்ஸ் பன்னெண்டு வருஷமாக படம் எடுத்து மூட்டை கட்டி வச்சிருந்த ஒரு படத்தை இயக்குனர் சுந்தர் சாருடைய முயற்சியில் இதை பென்சி மீடியா ஒன்று சேர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மத மதகத ராஜா ரிலீஸ் பண்ணோம் அதனால் இந்த விழாவை எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான் இந்த இந்த கலை விழாவிற்கும் சரி இந்த தமிழ்நாட்டுக்கும் சரி மன்னராக இருந்து வாழ்ந்து முடிந்திருக்கிறார் ஆகவே இந்த மகிழ்வுக்கு மன்னர்களை அழைத்து இந்த கேங்கர்ஸை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து இன்று இந்த இடத்திலே கூட்டியிருக்கிறோம் வைகை புயலை பற்றி அதிகமாக சொல்லத் தேவையில்லை முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார்கள் ஐயா இன்னும் முன்னூறு படம் மேலும் முந்நூறு படம் நீங்கள் நடிக்கணும் சுந்தர்சி கிட்டத்தட்ட முப்பது படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு அவர் காப்பரர் சொன்ன மாதிரி இன்னமும் என் பேரை பேட்டிங்க அந்த அரண்மனை போர் பா பாட்டு போடாமல் சாப்பிட மாட்டாங்க அப்படி மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு இயக்குனர் இருக்கிறார் என்று சொன்னால் அது சுந்தர்சி தான் பன்னெண்டு வருஷம் பொறுத்து ஒரு படத்தை சூப்பர் டிப்பார் இட்டாக்கடன் முடிவு பண்ணுறதும் சுந்தர்சி தான் அவருக்கு சுந்தர்சிக்கு இணை சுந்தர்சி தான் வேறு யாரும் அதை இருக்க முடியாது எங்களுடைய குடும்ப நண்பர் அவர் நாங்கள் வர வரப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம் வைகை புகழ் அவர் உலகம் புகழ் வாய்ந்தவர் இன்னமும் அவருடைய எத்தனை எத்தனை வருஷம் ஆனாலும் சரி என்எஸ் கலைவாணருக்கு அடுத்து நம்முடைய நாகேஷ் தான் நாகேஷுக்கு அடுத்து மிகப்பெரிய இசை மன்னர் சிற சிறப்பிக்கின்ற மன்னர் சிரிப்பு மன்னர் வய வைகை புயல் வடிவேல் அவர்கள் தான் இந்த ரெண்டு பேரும் ஒரு பெ ஒரு பெரிய விசேஷம் பதினஞ்சு வருஷமாக இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரல பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னால் பென்ஸ் மீடியா தான் அவங்கள ஒன்றா சேர்த்துருக்கு அதில் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை ஆகவே இந்த படம் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் அது யாருடைய முன்னால் இதை ரிலீஸ் பண்ணுறோம் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தினுடைய வருங்கால டாக்டர்கள் வருங்கால இன்ஜினியர்கள் வருங்கால எம்பிஏ பட்டதாரிகள் முன்னால் ஒரு இளைஞர்கள் முன்னால் மாணவர்கள் மத்தியில் இதை கொண்டு வந்திருக்கோம் ஆகவே உங்கள் அனைவரும் வரவேற்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்